அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஏன் இந்த இஸ்ரேலை யாராலும் அழிக்க முடியவில்லை? இருபது இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்ந்தாலும் இஸ்ரேலை அழிக்க முடியவில்லை. டெத் டு இஸ்ரேல் என்று சொன்னவனும் அவனுடைய நாட்களை எண்ணிக்கொண்டு தான் இருக்கிறானே தவிர இஸ்ரேலுக்கு டெத் என்பதே இல்லை. அவன் என்றும் மார்க்கண்டேயன். அப்படி என்னப்பா அவன்கிட்ட அவன்கிட்ட இருக்கு? எல்லா இஸ்லாமிய நாடுகளை விடவும் சிறிய நாடு, குறுகிய நிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டு எதிரிகளின் வாழ்வுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்கிறானே, அதற்கு பல காரணங்கள் உள்ளன. பிறக்கும் போதே தன்னை சுற்றி எதிரிகளுடன் பிறந்தவன் அவன். அவனது வாழ்க்கையில் எப்பவும் தலைக்கு மேல கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்கு. அதுவும் அரேபிய காஞ்சார் ஜாம்பியா கத்தி தொங்குது. அதனால் தான் இஸ்ரேல் என்ற நாடே ஒரு வெட்டறிவாள் போன்ற ஷேப்பில் காணப்படுகிறது. இந்த உலக வரைபடத்தில் நீங்கள் பார்த்தால் அது தெரியும். எவனும் கிட்ட வரவே அஞ்சுகிறான். இப்போது இஸ்ரேலினுடைய மூன்று துப்பறியும் நிறுவனங்களின் திறமையை இந்த உலகத்தில் உள்ள எந்த துப்பறியும் நிறுவனத்துடனும் ஒப்பிட முடியாது. உலகம் பூராவும் வியாபித்து இருக்கும் மொசாத் என்ற உளவு அமைப்பு, அப்புறம் உள்நாட்டிலேயே விரவி கிடக்கும் ஷின்பத் என்ற உளவு அமைப்பு, இராணுவத்துக்கு உள்ளேயே இருக்கும் அம்மான் என்ற உளவு அமைப்பு என இதனுடைய டெண்டக்கிள்ஸ் உலகம் பூரா பரவி கிடக்கிறது. இவர்களுடைய நடவடிக்கைகளை எவனும் அறிய முடியாது. அது அல்லாமல் சேட்டலைட் மூலம் டுவெண்ட்டி ஃபோர் செவன் கேமரா கண்காணிப்பு, மனித உளவுகள் தரும் தகவல்கள் நெட்வொர்க்கு, சைபர் செக்யூரிட்டி பாதுகாப்பு, அடுத்த நாட்டு கம்ப்யூட்டருக்கு உள்ள நுழைஞ்சு வேவு பார்க்கும் ஸ்பைவேர், எதிரியின் ரேடாருக்கு தெரியாமல் அதை ஏமாற்றிவிட்டு பறக்கும் விமானப்படை ட்ரோன்கள், ஐடிஎஃப் தரைப்படையின் ஹெல்மெட்டில் இருக்கும் சர்வைலன்ஸ் எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் தகவல் பரிமாற்றம், விமானப்படை ட்ரோன்கள் தரைப்படைகளுக்கு இடையே உள்ள தகவல் பரிமாற்றம், இராணுவத்தின் டிஜிட்டல் கனெக்டிவிட்டி, அயன் டோம் பாதுகாப்பு என்ற வான்குடை, எதிரியின் ஏவுகணைகள் கிளம்பியதும் தானே இயங்கும் டேவிட் ஸ்லிங் ஏவுகணை சென்சார்கள், எல்லைக்கு அப்பால் தன் எதிரியின் ஏவுகணையை கண்டதும் தன் நாட்டு மக்களை எச்சரிக்கும் தானியங்கி சைரன்கள், சகல வசதிகளுடன் கூடிய பதுங்கு குழிகள், அண்டர் கிரவுண்டில் இயங்கும் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். தனது நாட்டின் பாதுகாப்புக்கு தொடர் கண்டுபிடிப்புகளை இஸ்ரேல் செய்து கொண்டே இருக்கும் இந்த இஸ்ரேல் ஒரு கெட்ட பையன் சார். குடியிருக்க இப்படி வெயிலிலும் குளிரிலும் வெட்ட வெளியில் வாழ்வோம் என்று அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முன்பு ஹமாஸோ பாலஸ்தீனர்களோ நினைத்து பார்த்து இருக்க மாட்டார்கள்.
அவர்களின் தொழுகைகள் அவர்களை காப்பாற்றவில்லை. கருப்பு துணியை முகத்தில் கட்டினவன் வெள்ளை துணியை தாடையோடு சேர்த்து கட்டினான். ஆணும் பெண்ணும் கட்டாய இராணுவ பயிற்சி எடுக்கும் ஒரு நாட்டோடு நாம் விளையாடுறோம், விளையாட போகிறோம்னு தெரியாமல் தாயக்கட்டையை உருட்டுனா ஜெயிக்க முடியுமா? ஆறு நாள் போர் வீரன் இப்போ பன்னெண்டு நாள் ஹீரோவாக ஆயிட்டான். காசாவில் ஆயிரமாவது நாளை நோக்கி வெற்றி நட போட்டுக்கிட்டு இருக்கான். தலைவர்கள் அத்தனை பேரும் செத்து போயும் போர் முடிவுக்கு வரவில்லை. தொண்டனுக்கு அத்தனை பேரும் சாகாம இது முடிவுக்கு வராது போல தெரியுது. காசா அகதிகளிடம் பிடுங்கி தின்னும் அவல நிலை வந்த போதும் இவர்களுக்கு புத்தி தெளியவில்லை. இருபதாயிரமாக இருந்த ஹமாசுகள் இப்போது சில ஆயிரங்களாக மாறியது. அதை மாற்றியது ஐடிஎஃப் இராணுவம். வேலைன்னு வந்துட்டா நான் வேலைக்காரன்னு சொன்னது போய் போருன்னு வந்துட்டா நான் இஸ்ரேல்காரன் என்று சொல்ல வச்சுட்டானே படுபாவி. அறுபத்தி ரெண்டாயிரம் பாலஸ்தீனர்கள் இறந்ததில் அதில் பாதிக்கும் மேற்பட்டவர் ஹமாசுகள் என்பதை மொசாத்தா வந்து கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்லணும். அதுதான் உலகறிந்த உண்மையாச்சே. இப்போது நேத்தன்யாகு பாலஸ்தீனர்களை சூடான் என்ற வளர்ந்த இஸ்லாமிய நாட்டுக்கு இடம்பெயர்ந்து போக சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறார். புல்டோசரை வச்சு காசாவை சுத்தம் பண்ணணுமா, காசாவை தரமட்டம் ஆக்கி அங்கே ஒரு குடிசை மாற்று வாரிய வீடுகளை கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போகிற போக்க பார்த்தா அம்மா மருந்தகம் ஐயா குடிப்பகம் கூட திறப்பாரு போல இருக்கே. உக்ரைன் ரஷ்யா போர் நின்றாலும் காசா இஸ்ரேல் யுத்தம் நிற்கிற மாதிரி தெரியல. ஊடகங்கள் போட்ட மால் நியூட்ரிஷன் நாடக செய்தி பொய் என்று தெரிந்ததும் ஹமாசுகளின் ஆயுதம் எல்லாம் தொங்கி போய்விட்டது. இஸ்ரேலின் விமானப்படைக்கு பதில் சொல்ல தெரியாமல் திணறுகிறது இந்த ஹமாஸ். ஹமாஸை தூண்டிவிட்ட தமாஸ் பேர்வழி கோமனியாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நடப்பதை வேடிக்கை மட்டும்தான் அவரால் பார்க்க முடிகிறது. அமெரிக்காவே தன் விமானிகளுக்கு போர் விமானங்களை இயக்க இஸ்ரேலுக்கு அனுப்பி பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கிறது. இஸ்ரேலோ வாங்கிய விமானங்களில் தன்னுடைய சொந்த சாஃப்ட்வேரை பொருத்தி பல மாடிஃபிகேஷன்களை செய்து வெற்றிகளை குவித்து கொண்டிருக்கிறது. அமெரிக்க விமானிகள் சிலேட்டு குச்சியை எடுத்துக்கிட்டு இஸ்ரேலுக்கு தான் ட்ரைனிங் எடுக்க வாரானுங்க. இஸ்ரேலிய ஐடிஎஃப் படைகளுக்கு என்றே இஸ்ரேலிய விஞ்ஞானிகள் புது புது போர்க்கருவிகளை கண்டுபிடித்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். Iron Dome, David Sling, Arrow missile மற்றும் மர்காவா டேங்குகளை நோக்கி வரும் ஏவுகணைகளை தடுக்கும் விதமாக ஒரு கவசத்தை டாங்குகளில் இப்போது மாட்டியிருக்கிறார்கள். நமர் ஆர்மர்டு பர்சனல் கேரியர் என்று ஒன்றை உருவாக்கி அதில் பொருத்தியுள்ளார்கள். ஹிரோன் ஹெர்மஸ் ட்ரோன்களை தயாரித்து இந்தியா போன்ற வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்கிறார்கள். இந்த போருக்கு இடையில ஹராப் லாய்டரிங் மனுஷன் என்ற ஆயுதம் எதிரியின் இலக்கு மேலே நிலையாக நின்று ஹாவரிங் பண்ணி தாக்கும் சக்தி உடையது. டன்னலுக்குள் பறந்து எதிரியை அதிர வைத்து கொல்லும் இது. Eitan A I based command system எதிரியை தேடி கண்டுபிடித்து தாக்கும் திறனுடையது.
கல்யாண வீட்டுக்குள்ள பறந்த ட்ரோனை பார்த்து ஹமாஸுகள் தலை தெறிக்க ஓடனது இதனால் தான். போட்டக் ரீகனாய்சன்ஸ் சேட்டலைட்டுகள் எதிரிகளை உளவு பார்ப்பதற்கென்றே அரபு தேசங்களுக்கு மேல் பறந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய கண்டுபிடிப்புகளான டாவர் அசால்ட் ரைபிள் பல பேரை இலவசமாக சொர்க்கத்துக்கு அனுப்பியுள்ளது. இடிந்து கிடக்கும் கட்டடங்களுக்கு இடையில் பதுங்கி கிடக்கும் ஹமாசுகளை இஸ்ரேலின் டோகோ ரோபோட் நாய்கள் அவைதான் பிடித்து கொடுக்கின்றன. அதன் கைவசம் துல்லியமாக குறிபார்த்து சுடும் துப்பாக்கியும் இருக்கிறது. அதுதான் விசேஷம். நாய் கையால சாக வேண்டியதா இருக்கு. Iron beam four fifty, iron beam M, light beam இவைகளெல்லாம் குபூசை புரட்டி போடும் தோசைக்கரண்டிகள். சாரி, ஹமாஸை புரட்டி போடும் கரண்டிகள். Sigma one fifty five automatic கன்னை ஒரு முறை அழுத்தினால் போதும், பெல்ட்டில் உள்ள அத்தனை குண்டுகளும் தீரும் வரை சுட்டுக்கிட்டே இருக்கும். நாமளா நிறுத்தினா தான் உண்டு. நாற்பது கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் துப்பாக்கியை வைத்திருப்பவனுடன் போய் மோதினா ஜெயிக்க முடியுமாடா? இப்ப இஸ்ரேலிய நேவியில் புதிதாக சேர்ந்திருப்பது பாரக் மேகன் என்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். அதை வச்சுக்கிட்டு தான் மெடிட்டரேனியன் கடல்ல இஸ்ரேலியர்கள் மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. ஈரான் அனுப்பிய தொண்ணூறு பர்சன்ட் ட்ரோன்களை வீழ்த்தியதும் இந்த சிஸ்டம் தான். ஆபரேஷன் ரைசிங் லைன் தாக்குதலில் இருந்து இந்த கருவியை முக்கியமாக டெஸ்ட் பண்ணி பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள் இவர்கள். அது நல்ல பலனை தந்ததாக சொல்லுகிறார்கள். இதுவரையில் ஈரான் அனுப்பிய இருபத்தி ஐந்து ட்ரோன்களை இதன் மூலம் வீழ்த்தியுள்ளார்கள். சமீபத்தில் ஈரான் அரசாங்கம் மூன்று அப்பாவி ஈரானிய இளைஞர்களை இஸ்ரேலிய ஸ்பை என்று கூறி அவர்களை தூக்கில் ஏற்றியுள்ளது. இதுவரையில் எண்ணூற்றுக்கும் மேற்பட்ட ஈரானியர்களை தூக்கில் ஏற்றியுள்ளது இந்த ஈரான். உலகத்திலேயே அதிகமான உளவாளிகள் என்று குற்றம் சாட்டி தன் நாட்டு மக்களை தூக்கிலேற்றிய ஒரு நாடு என்று உண்டென்றால் அது ஈரான் தான். அங்கு கோமனி தானே ஒரே நீதிபதி, அவனை மீறி எதுவும் செயல்பட முடியாதே. அங்கு அப்பீல் என்பதே கிடையாது. இஸ்ரேலை நோக்கி ஈரான் நூறு ட்ரோன்களை அனுப்ப திட்டம் போட்டு இருந்ததை உளவாளிகள் இஸ்ரேலிடம் போட்டு கொடுத்து விட்டதால் இந்த தண்டனையாம். சீனாவுக்கு போயிட்டு வந்த பெசஸ்கியான் அவர் பெரிதும் எதிர்பார்த்த கார்கோ கப்பல் வந்துவிட்டது போல. ட்ரோன் தாக்குதல் திட்டம் அதை வச்சு தான் போடப்பட்டதாக சொல்கிறார்கள். அந்த ட்ரோனை வச்சு நிலத்தடி தண்ணீர் இருக்கான்னு தேடி பார்த்து ஈரான் மக்களின் தாகத்தை தீர்க்க ஈரான் முயற்சிக்கவில்லை. இஸ்ரேலியனை கொல்ல திட்டம் தீட்டிக் கொண்டு வாழ்நாள் பூரா அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் இந்த கோமேனி. அல்லாஹ் ஏன் ஈரானில் உள்ள அத்தனை தண்ணீரையும் உறிஞ்சிக்கிட்டு போனான்னு அவர்களுக்கு இன்னமும் தெரியல. அது அவர்களுக்கு கொடுத்த தண்டனை என்று இன்னுமாடா அவங்களுக்கு அது புரியல.
டீஹைட்ரேஷன்ல நீங்க சாகணும்னு முடிவு பண்ணிட்டான் அல்லாஹ். அல்லாஹ் மிகப்பெரியவன், நான் ஒத்துக்கிறேன். இஸ்ரேலும் பாலஸ்தீனர்களின் விடுதலைக்காகத்தான் தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறார்கள். ஹமாஸிடமிருந்து அவர்களுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பதற்காகத்தான் இந்த போராட்டமே நடக்கிறது. என்னதான் இருந்தாலும் அவர்களும் ஒரு இஸ்ரேலியன் தானே, பாலஸ்தீனனும் ஒரு இஸ்ரேலியன் தானே, அதனால தான். மீதியை பிறகு பார்ப்போம். நான் மீண்டும் வருவேன். jai hind.